எந்த முதலாளிக்கும் எந்த வியாபாரிக்கும் ஒரு தேசத்தின் எல்லைக்கோடு தடைக்கல்லாக இருப்பதில்லையே, வேலியாக இருப்பதில்லையே. அதற்கு அவன் கண்டுபிடித்திருக்கிற சாவி உலகமயமாக்கல். உலகமயமாதல் என்கிற கோட்பாடு அவனுக்கு எல்லா எல்லை கோடுகளையும் திறந்து விடுகிறது, தேச வரம்புகளை திறந்து விடுகிறது, தடை இல்லை. உழைக்கிற மக்கள் குடிமக்களாக ஒரு தேசத்திற்குள்ளே வாழ்வதற்கே போராட வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு தேசத்திலும் இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது, நெருக்கடியாக மாறிக்கொண்டிருக்கிறது. தேசத்தின் எல்லைக்கோடுகள் தேவையா என்கிற கேள்வி எழுகிறது. இப்படி எல்லைக்கோடுகள் கூடாது, எல்லோரும் மாந்தநேயத்தோடு பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும், அந்த கலாச்சாரத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் முன்வைக்க வேண்டிய அரசியலாக இருக்கிறது. மொழியின் பெயரால் அல்லது இனத்தின் பெயரால் அல்லது நாட்டினத்தின் பெயரால், நேஷனாலிட்டி, நாட்டினத்தின் பெயரால் வெறுப்பு அரசியல் இங்கே விதைக்கப்படுமேயானால் மனிதகுலம் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாத நெருக்கடிக்கு ஆளாகும். இதை எப்படி நாம் வளர்த்தெடுக்க போகிறோம்? உலகில் எவ்வளவோ பெரிய தத்துவ ஞானிகள் தோன்றியிருந்தாலும் இதற்கு விடை சொன்ன தமிழ் அறிஞன் ஒரு கோட்பாட்டு சாவியை நமக்கு தந்திருக்கிறான். அதுதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதாகும். இந்த இரண்டு சொற்கள் மார்க்சியத்தையும் விட மேலோங்கி இருப்பதாக நான் பார்க்கிறேன். அதன் ஆழமான கருத்தை உள்வாங்கி இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஒன்னே முக்கால் வரி திருக்குறளை விடவும் இது மிகவும் சிறந்ததாக நான் பார்க்கிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர். பூ உலகம் முழுவதும் எந்த தேச எல்லைகளும் வேண்டாம், எல்லோரும் என் ஊரே என்கிற உணர்வு, எல்லா ஊரும் என் ஊரே என்கிற உணர்வு, எல்லோரும் என் உறவினர்களே என்கிற உணர்வு இங்கே வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். அந்த உணர்வு மேலோங்கி இருந்தால் பாலஸ்தீனத்தில் இந்த கொடூரம் நிகழாது, அதை நியாயப்படுத்துகிற குரலும் ஒலிக்காது. இதுதானே ஈழத்திலும் அங்கே சகோதரத்துவம் இருந்தால் ஏன் தனி ஈழம் என்கிற கேள்வி, அந்த விடை, அந்த அந்த கோரிக்கை எழுகிறது. சகோதரத்துவம் இருந்தால், மாந்தநேயம் இருந்தால், அன்பு விதைக்கப்பட்டிருந்தால், உனக்கு ஒரு நாடு எனக்கு ஒரு நாடு என்று அந்த தீவை பங்கு போட்டுக் கொள்ள வேண்டும் என்கிற தேவை எங்கிருந்து எழுகிறது? சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் கொடூரமான ஒடுக்குமுறைகளில் இருந்தும் ஆதிக்கம் ஆக்கிரமிப்புகளில் இருந்தும் தான் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு பக்க விளைவாக, அது ஒரு சைடு எஃபெக்ட், அது ஒரு டிஃபென்சிவ் மோட், ஒரு தற்காப்புக்கான ஒரு முயற்சி அது. ஆனால் உலகம் அவர்களை பயங்கரவாதிகள் என்கிறார்கள். உண்மையிலேயே பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டவர்களை நட்பு சக்தியாக அரவணைக்கிறார்கள். இஸ்ரேலை நட்பு சக்தியாக பார்க்கிறது ஏகாதிபத்திய நாடுகள். ஹமாஸ் இயக்கத்தை பயங்கரவாத இயக்கமாக சித்தரிக்கிறார்கள். ஹமாஸ் என்பது தோன்றிய பிறகா இஸ்ரேல் ஒடுக்குமுறை எழுந்தது? இஸ்ரேலின் ஒடுக்குமுறைக்கு பிறகு ஹமாஸ் உருவானதா? இந்த வரலாற்றை